வணக்கம் நண்பர்களே, கடந்த வீடியோவில் Kanyakumari மாவட்டம் வாணியக்குடியில் உள்ள புனித யாகப்பர் ஆலயத்தை பற்றி ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தோம். அந்த பதிவின் தொடர்ச்சியாக அதே ஊரில் அரபிக்கடலுக்குள் இருக்கும் புனித யாகப்பர் குருசடியை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இது ஒரு சின்ன வீடியோ தான், அதனால் உங்கள் நேரம் வீணாகாது என்று நம்புகிறேன். Vaniyakkudi புனிதர் யாகப்பர் ஆலயத்தை பற்றிய ஒரு முழுமையான பதிவு இதற்கு முந்தைய வீடியோவாக பதிவிட்டிருந்தோம். அந்த வீடியோவின் லிங்க் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. அந்த வீடியோவை பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்க. இந்த குருசடிக்கு அருகில் நாம் செல்லும் பொழுதே அரபிக்கடலின் ஆர்ப்பரிக்கும் அலைகள் நம்மை மிகவும் பயமுறுத்துகின்றன. ஆக்ரோஷமான கடலின் அலைகள் இந்த பாறையின் மீது மோதும் பொழுது எழும் ஒலி நம்மை பீதியடைய வைக்கிறது. முதலில் நாம் இந்த பாறையின் மீது ஏறிச் சென்றுதான் இந்த குருசடியின் படிக்கட்டுகளை அடைய முடியும். பல நூறு ஆண்டுகளுக்கு முன் இந்த கடலில் மிதந்து வந்த ஒரு சிலுவை Vaniyakkudi கடற்கரையில் அருகில் உள்ள இந்த பாறையின் அடியில் ஒதுங்க அந்த சிலுவை கண்டெடுக்கப்பட்டு இந்த பாறையில் நிலைநிறுத்தப்பட்டது. இந்த பாறையின் மீது சிலுவை நிலைநிறுத்தப்பட்டும் நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் ஆகியும் இன்று வரை இந்த சிலுவைக்கு எந்தவித சேதாரமும் இன்றி மிக கம்பீரமாக காட்சியளிக்கிறது. சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டுள்ள இந்த யாகப்பர் கெபிக்கு பின்பக்கம் அந்த சிலுவையை இப்பொழுதும் நாம் பார்க்கலாம். இந்த வாணியக்குடியிலிருந்து பல நூறு ஆண்டுகளாக கடலுக்கு மீன்பிடிக்க செல்லும் பொழுது இந்த சிலுவையின் வழியாக நமது ஆண்டவர் இயேசுவை நினைத்து சென்ற யாரும் இதுவரை எந்த ஆபத்திலும் சிக்கியதில்லை. இந்த வீடியோவில் பார்ப்பதற்கு வேண்டுமானால் இந்த பாறைகள் சிறியதாக தோன்றலாம், ஆனால் உண்மையில் பிரம்மாண்டமான பாறைகளாக உள்ளன. அரபிக்கடலில் எவ்வளவு பெரிய அலைகள் வந்திருந்தாலும் அந்த அலைகள் இந்த கெபியையும் அதன் பின்பக்கம் உள்ள சிலுவையையும் தீண்டியதில்லை என்று இங்குள்ள மக்கள் கூறுகிறார்கள். வாணியக்குடிக்கு வருபவர்கள் வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக இந்த கெபிக்கு வாங்க. இந்த யாகப்பர் குருசடியின் கூகுள் மேப் லொகேஷன் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனில் வைத்திருக்கிறேன். உங்களுக்கு தேவையெனில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இயற்கையின் அழகையும் இறைவனின் அருளையும் அனுபவிக்க இந்த கெபி ஏற்ற இடமாக அமைந்துள்ளது. வெயில் குறைவாக உள்ள நேரங்களில் இந்த கெபிக்கு வந்தால் அரபிக்கடலின் ஆர்ப்பரிக்கும் அழகை எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பு ஏற்படவே செய்யாது. குழந்தைகள் விளையாடவும் குடும்பத்துடன் புகைப்படம் எடுக்கவும் இந்த பகுதி மிகவும் ஏற்ற இடமாக உள்ளது. சரி நண்பர்களே, வாணியக்குடியில் உள்ள புனித யாகப்பர் குருசடி உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே போல பல வீடியோக்களை நீங்கள் பார்க்க விரும்பினால் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவிற்கு உதவி செய்த வாணியக்குடியை சேர்ந்த திரு சூசையா அவர்களுக்கு எங்களது நன்றிகள். மேலும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.